Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நிறைய மீன் வச்சுருக்காங்க இவங்க. வெரைட்டியாக இருக்குது. வங்கடை மீன், பாறை மீன், கிளாத்தி மீன், வெள்ளை மீன் அப்படின்னு வெரைட்டி வெரைட்டியாக மீன் வச்சுருக்காங்க. வாழை மீனுமே இருக்குது. கனவா, இறால். இந்த இறால் வந்து 450 ரூபா சொன்னாங்க இன்றைக்கி. வாழை மீன் சைஸு கண்டது போல் ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு விலை அந்த மாதிரி. கனவாயுமே பெரிய சைஸு கனவா தான் பார்த்தீங்களா. இந்த கனவா கிலோ 400 ரூபா. கலவா மீன் இருக்குது, புள்ளி கலவா இருக்குது. வெரைட்டியாக நிறைய வச்சுருக்காங்க. சின்ன சைஸு குத்தா மீன் இருக்குது. குத்தா வந்து கறி வைக்கிறதுக்கு நல்லா இருக்காது, பொரிக்க தான் நல்லாயிருக்கும். கிளாத்தி சின்ன கிளாத்தி தான். முட்டி மீன், உருண்டை முட்டி, அப்புறம் மயில் கோலா அப்படின்னு நிறைய வச்சுருக்காங்க. இது இடது சைடு ரோவில் பின்னாடி இருக்கிற கடை. இந்த பக்கம் போனீங்கன்னா அவங்க காலையில் கொண்டு வர்றதையுமே நம்ம பார்க்கலாம். எல்லாமே காலையில் காலையில் ஏலம் எடுத்துட்டு கொண்டு வருவாங்க. அதுவும் வெரைட்டியாக அவங்க சுற்றி முற்றி பேசன் இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு சைஸு மீன் இருக்குது. அவங்க ஒரு மீன் வச்சுருக்காங்க பாருங்கள், செவில உயர்த்தி காட்டுறாங்க எல்லாம். அந்த மீன் வந்து குருடை மீன் 1200 ரூபாய் சொன்னாங்க. 1000 ரூபான்னா கொடுப்பாங்க. நல்ல மீன் தான், நல்ல டேஸ்டியான மீன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இதை விட நல்ல ஒரு மீனெல்லாம் வச்சுருக்காங்க. வெலை மீனும் இருக்குது. பக்கத்தில் பாருங்கள், ஊசிப்பாறை மீனெல்லாம் வச்சுருந்தாங்க. அது இன்னுமே ரொம்ப டேஸ்டியான ஒரு மீனாக இருக்கும் இந்த ஊசிப்பாறை மீன். ஊசிப்பாறையிலையும் இது இன்னொரு வெரைட்டி, சூப்பரான ஒரு பாறை மீன். இது ரொம்ப அம்சமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. டேஸ்டியான ஒரு மீன். போனால் பார்த்து வாங்கலாம், விலை பேசி ஒன்று ஒன்று. அந்த சின்ன சைஸு, பெரிய சைஸு, இது எல்லாமே ஒரே சைஸ் கிடையாது பார்த்தீங்களா. அதனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விலை. சேர்த்து வாங்குறப்ப தான் எல்லாம் சேர்த்து சொல்லுவாங்க. பார்த்து பேசி அவங்கள்ட்ட கம்மி பண்ணி வாங்கணும். இது எல்லாமே 50 ரூபாய்க்கு ஒரு, நம்ம வந்து கொஞ்சம் போட்டு தாங்கன்னா 2 மீன் 3 மீன் போட்டு தருவாங்க. இது ஒரு பெஸ்ஸு நிறைய மீன் வச்சுருக்காங்க. வெட்டுறதுக்கா விற்கிறதுக்கான்னு தெரியலை. நானும் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இது வந்து வெலை மீனில் ஒரு வெரைட்டி, நல்லா பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்ல மீன், டேஸ்டியான மீன் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இது ரொம்ப பெரிய சைஸ் இல்லை பார்த்தீங்களா. அதனால் ஒரு மீன் கூட நம்ம விலை பேசி வாங்கலாம். இவங்கள்ட்டையும் வங்கடை மீன், வெலை மீன் அப்படியே இருக்குது. இது எல்லாமே இந்த இடது சைடு கடைகள் தான். வெலை மீன் மூணுன்னா நான் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அதையெல்லாம் மூணையும் சேர்த்து வாங்கினாலே கொஞ்சம் விலை குறைச்சி கிடைக்கும் நமக்கு. இந்த பக்கம் பெரிய வெலை மீன் இருக்குது.
அதனால ரெண்டு வச்சுருக்காங்கன்னு ரெண்டு தான் வாங்கணும்னு இல்லை, ஒரு மீன் கூட விலை பேசி வாங்கலாம். வங்கடை எப்போவுமே கொஞ்சம் விலை குறவு, துப்பியாலையும் விலை குறவு. துப்பியாலை பொரிச்சதான் ஆகும், கறி வச்சா நிறைய முள் இருக்கும், துப்பி துப்பி இருக்கணும். அதனால தான் அதுக்கு துப்பியாலைன்னு பேர் வச்சுருக்காங்களே. அதில் நிறைய சதை எல்லா இடமும் முள்ளாக தான் இருக்கும். பொரிச்சா பின்ன நம்ம அப்படியே சவைச்சி துப்பிடலாம், சவைச்சி விழுங்கிடலாம். அதனால அதை பொரித்து சாப்பிடலாம். ஆனால் பொரிச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் மீன், முள்ளை தான் கண்டு பயிரணும். இவங்கக்கிட்ட நல்ல பாறை மீன், அயலை மீன் வெரைட்டியாக நிறைய வச்சுருக்காங்க. சின்ன சைஸு சுண்ணாம்பு வாழையுமே வச்சுருக்காங்க. உருண்டை முட்டி இருக்குது, இந்த புள்ளி முட்டி, அது மாதிரி நிறைய மீன் வச்சுருக்காங்க. இந்த எட்வின் அண்ணாவும் இந்த நிறைய இடத்துக்கு போய் எடுத்துகிட்டு வருவாங்க. நிறைய வெரைட்டி வெரைட்டியாக கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. என்ன மீன் வாங்கினாலும் பார்த்து வாங்கிடலாம். இவங்களும் நல்லா சூப்பராக வலை மீன் வச்சுருக்காங்க பாருங்கள். சட்டி நிறைய கொண்டு வந்திருப்பாங்க, எல்லாம் விற்றாச்சு. நானும் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் போனேன், அதனால் நிறைய பேருக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்துச்சு. இது சங்கரா மீன், சங்கரா மீன் இல்லை நவர மீனா, ரெண்டுக்குமே சின்ன சின்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சங்கராவான்னு கேட்டால் ஆமான்னு சொல்லுவாங்க, நவர மீனான்னு கேட்டால் ஆமான்னு சொல்லுவாங்க. அப்புறம் பாருங்கள், துள்ள துடிக்க வாழைன்னு சொன்ன மாதிரி வாழையை தூக்கி காமிக்கிறாங்க. நேற்றுக்கு இன்னைக்கு எல்லாமே இந்த உருண்டை சைஸு கணங்குழிச்சாலை வந்திருந்து, கொஞ்சம் நீளமாக உருண்டுக்கிட்டு இருக்கும் இல்லையா, உருண்டு திரண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இது அயலை தான், சின்ன சைஸு அயலை. இவங்களும் நிறைய மீன் வச்சுருக்காங்க. இவர்கிட்டையும் சால மீன் இருக்குது, சின்ன சைஸு சுற மீனும் இருக்குது. மூணெண்ணம் வச்சுருக்காங்க. பாறை மீன், அயலை மீன், இறாலு, கனவா. கனவா பெருசு இருக்குது, கனவா 400 ரூபாய் கிலோ இவங்கக்கிட்டையுமே. இந்த இறாலு 350 ரூபாய் தான் சொன்னாங்க. நடுவா மீன் பார்த்திங்களா, சீலால பெருசு தான் நடுவாவும். இவங்க எப்போவுமே வெரைட்டியாக மீன் வச்சுருப்பாங்க. ஒரு கருப்பு மீன் வச்சுருக்காங்க பாருங்கள், கருத்த சைஸாட்டு. அது என்ன மீன்னு எனக்கு தெரியல. இது வங்கடை மீன். அவங்க கொஞ்சம் பிஸியாக இருந்தனால பேர் கேட்கல. இல்லைன்னா நான் டிஃப்ரெண்ட்டாக மீனை பார்த்தோன்னா கொஞ்சம் விலை என்னன்னு கேட்பேன். அந்த ட்ரேயில் வச்சுருக்காங்கல்ல பூச்சிக்கார, அவளும் 50 ரூபா. கிளாத்தி தெரியல விலை, பெருசாக இருக்குது. அப்புறம் நான் ஒரு கண்ணு பெருசாக இருக்கிற ஒரு சோத்த மீன் இருக்குது பார்த்திங்களா. வங்கடை எல்லாம் பெருசாகவே வச்சுருக்காங்க. பெரிய வங்கடை டேஸ்ட்டாக தான் இருக்கும். சின்ன வங்கடை விட எப்போவுமே நம்ம கொஞ்சம் கூடுதல்னாலும் பெரிய வங்கடை தான் பார்த்து வாங்கணும் பார்த்துடுங்க. கிளாத்தி தோல் உரிக்க அங்கே ஆளே இருக்கும், நிறைய பேர் இருப்பாங்க. நமக்கு தேவைன்னா தோல் உரித்து கேட்டு வாங்கலாம். இவங்க அந்த சின்ன சைஸு கொடுக்கு வாழை வச்சுருக்காங்க. 3 எண்ணம் தான் வச்சுருக்காங்க. 4 எண்ணம் 100 ரூபாய்க்கு தாரேன் அப்படின்னாங்க. இவங்கள்ட்ட நல்ல பாறை மீன் இருக்குது பார்த்திங்களா. சூப்பரான ஒரு பாறை மீன் வச்சுருக்காங்க. குட்டி பாறையும் வச்சுருக்கு. வங்கடை, அயலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. இந்த பாறை மீன் ரொம்ப டேஸ்டியான மீன். ஆனாலும் 500, 600, 400 அப்படி விலை சொல்லுவாங்க. கொடுத்து தான் வாங்கணும். ஏன்னா டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல விலையும் கொடுக்கணும்.
ரொம்ப நல்ல மீன். வெலை மீன், வேளாப்பாறை, கொழுவக்காரை அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இந்த மீனை. இவங்கக்கிட்ட சால மீன் இருக்குது. அயலை கொஞ்சம் நல்ல நல்ல சைஸ் அயலை இவங்களுமே அப்படி தான் வச்சுருக்காங்க. நெத்தலி மீன் இப்போ நெத்தலி மீன் ரொம்ப குறவு. யாரோ ஒரு சிலர் தான் கொஞ்சம் உண்டு வச்சுருக்காங்க. 50 ரூபாய்க்கு கொஞ்சம் கொடுக்குறாங்க. ஆனால் நெத்தலி வருதுன்னா எல்லாருக்கிட்டேயும் நெத்தலி நெத்தலியாக தான் இருக்கும். பாருங்கள், சூப்பராக எல்லா மீனுமே இருக்குது. இதெல்லாமே இடது சைடு வரிசை தான். நம்மளும் மீன் வாங்கணும்னு நினச்சோன்னா காலையில் போனால் ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கலாம். 9 மணி காலையில் கடை கூடிச்சுன்னா நைட்டு வரைக்கும் இருக்கும். அவங்க விற்று முடிகிறது வரைக்கும் வச்சிட்ருப்பாங்க. ஆனால் காலையில் போனால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கலாம் பார்த்தீங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு எப்போவுமே மீன் காலையில் பார்த்து வாங்கணும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.